இங்கே வந்திருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும், இங்கே எனக்கு முன்பு இந்த இடத்திலே என்று பேசிய அத்தனை சகோதரர்களுக்கும், எனக்கு பின்னாடி பேச இருக்கக்கூடிய அத்துணை சகோதர சகோதரிகளுக்கும் மற்றும் SDPI கட்சியின் ஒட்டுமொத்த மாநில மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், இங்கே வந்திருக்கக்கூடிய SDPI கட்சியினுடைய மாநில தலைவர் அண்ணன் நெல்லை முபாரக் அண்ணன் அவர்களுக்கும் எல்லாத்துக்கும் என்னுடைய ஒரு நல்ல வணக்கத்தை சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்றேன். இந்த ஒன்றிய அரசாங்கம் இஸ்லாமியர்களுக்கு எதிராக, இஸ்லாமியர்களினுடைய மத உரிமைகளுக்கு எதிராக கொண்டுட்டு வரக்கூடிய இந்த வக்பு திருத்த சட்ட மசோதா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும், குடியுரிமை திருத்த சட்ட மசோதா வரும் பொழுது நான் அந்த பக்கம் இருந்தேன். இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொன்னேன். நான் ஊர் ஊரா போயிட்டு மேடை போட்டு பேசியிருக்கேன், பிரச்சாரம் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தேன்னா இன்னைக்கு இந்த ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கக்கூடிய இதே இஸ்லாமியர்களுக்கு விரோதமான சட்டத்தை கூடாதுன்னு சொல்ற மேடையில நான் இருக்கேன். அதுக்கு காரணம் உங்களை மாதிரி ஒரு அம்மா தான். நாம இந்த பாஜகவில் இருக்கக்கூடிய முக்கியமானவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை செய்ய போய் அதனால காட்டி கொடுக்கப்பட்டு தப்பிச்சு வரும்பொழுது நமக்கு 2 நாள் தங்க வச்சு சோறு போட்டது உங்களை மாதிரி ஒரு அம்மா தான். நான் யாரு இந்த நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சு நான் பல இடங்கள்ல பிரச்சாரங்கள் செஞ்சு பல கேசுகளை வாங்கி என் வாழ்நாள்ல இந்த மாதிரி இருக்கக்கூடிய மசூதியில 10 மசூதியிலாவது குண்டு வைக்கணுங்கிற நோக்கத்தோட இருந்திருக்கேன். இதை நான் எல்லா இடத்துலையும் சொல்லியிருக்கேன், சொல்றதுக்கு நான் தவறுனதில்லை. அப்படி இருந்தேன்னா யார் அந்த நாட்டில இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ, யார் இந்த நாட்டில் நமக்கு சமமா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ, அப்படிப்பட்ட ஒரு குடும்பம் நாம துன்பத்துல இருக்கும் பொழுது, நம்ம பக்கம் நியாயம் இருக்கும் பொழுது நமக்கு தங்க வச்சு சோறு போட்டாங்களே, அந்த அம்மா சாப்பாடு போடுறப்ப கூட எனக்கு வாய் கூசு எடுத்து சாப்பிடுறதுக்கு. அப்ப நம்ம யார் இந்த நாட்டுல இருக்கக்கூடாதுன்னு நினைச்சோமோ அவன் நம்மளை காப்பாத்துறான். யார் இந்த நாட்டுல நாம தான் ஆளணும்னு நினைச்சோமோ, யாருக்காக நாம பல வழக்குகளை வாங்கணுமோ அவன் நம்மளை காட்டி கொடுக்குறான். அதற்கு காரணம் சாதி ஆதிக்கம். இந்த பக்கம் நம்மளை அந்த அம்மா ஏன் காப்பாத்துறாங்கன்னா அதற்கு காரணம் இஸ்லாம் சொல்லி கொடுத்த அதற்கு காரணம் இஸ்லாம் சொல்லி கொடுத்த மனிதநேயம் அப்படிங்கிற விஷயத்தை நான் புரிஞ்சுக்கிறேன். அப்ப இனிமே நம்ம என்னடா பண்ண போறோம், இனிமே என்ன பண்ண போறோம் அப்படின்னா, இவன் பண்ற ஒவ்வொரு தப்புகளையும் மேடை போட்டு பேசணும். நம்ம ஒவ்வொரு மேடையிலையும் பேசணும். விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லி இவன் எப்படி கலவரத்தை உருவாக்குவான், கடவுளுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய சிவனுக்கு முருகனுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுக்கு இவனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு, இவன் இஸ்லாமியர்களுக்கு மட்டும் எதிரானவன் கிடையாது, விரோதமானவன் கிடையாது. இவன் அதாவது இவன் சொல்லக்கூடிய இந்து மக்களுக்கும் இவன் வந்து எதிரானவன், விரோதமானவன், துரோகம் செய்யக்கூடியவன்கிற விஷயத்தை நாம எல்லா இடத்துலையும் பேசணும். எந்த சமூகத்தை நாம தவறா வன்மத்தை கக்கி நாம கட்டமைச்சோமோ அந்த சமூகம் அப்படியான சமூகம் கிடையாது. அந்த சமூகம் வந்து உண்மையான சமூகம். அந்த சமூகம் வந்து உண்மைக்கு கூட நிற்கும். அந்த சமூகம் வந்து அன்பை மட்டுமே போதிக்கும். அந்த சமூகத்துல ஏற்றத்தாழ்வு இல்லை. அந்த சமூகத்துல சமத்துவம் தான் இருக்கு. அந்த சமூகத்துல ஜாதி இல்ல. அந்த சமூகத்துல நீ அந்த ஜாதி, நான் இந்த ஜாதி, நீ உள்ள வரக்கூடாது, நீ வெளியே வரக்கூடாது, நீ அல்லாஹ்வை கும்பிடக்கூடாது, நீ இந்த புனித நூலான குர்ஆனை காதுல கேட்க கூடாது, நீ இங்க இருக்க கூடாது, ஏழை பணக்காரன் அப்படிங்கிற விஷயம் இல்ல. அங்க மாறாக சமத்துவமும் அன்பு மட்டும் தான் இருக்கு. எந்த பள்ளிவாசல்ல தீவிரவாதிகளும் எந்த பள்ளிவாசல்ல குண்டுகளும் இருக்கும்னு இந்த வாயால பேசணும், அதே வாயால அந்த மாறாக அந்த பள்ளிவாசல்ல அன்பும் சமத்துவம் மட்டும்தான் இருக்கு. அங்க அப்படி ஒரு விஷயம் கிடையாது. அங்க இருக்கவன் எவனும் தீவிரவாதி இல்ல. அங்க உள்ள எல்லாமே மனிதநேயவாதி. அவன் ஒரு வந்து கொள்கையை கடைபிடிச்சு அவன் ஒரு வரைமுறைக்குள்ள வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய சமுதாயம். என் அண்ணன் தம்பி, என் மாமா மச்சன், என் அக்கா தங்கச்சிங்க, என் அம்மா சின்னம்மா பெரியமாங்க, என் அப்பா பெரியப்பா சித்தப்பாங்க, என் அண்ணன் தம்பிங்க அப்படிங்கிற விஷயத்த நாம பேசாம வேற யாரா பேசுவா? யாரு பேசுவா? மழை வெயில் வெள்ளம்னு வந்துட்டா இங்க இருக்கக்கூடிய கோவில் எல்லாம் சாத்திடுவானுங்க பாப்பார பயலுங்க. இந்த பாப்பார பயலுங்க உங்களுக்கு மட்டும் எதிரி இல்லைங்க, முதல்ல எங்களுக்கு எதிரி. சத்யபிரபு பேசுறேன். இதே கையில சாமி கயிறு கட்டிக்கிட்டு இதே நெத்தியில வந்து திருநூறு வச்சுட்டு பேசுறேன். நான் முனியப்ப ஐயனாரு கருப்பனை கும்பிடுறவன். நான் சொல்றேன், இவன் எங்களுக்கு எதிரி தான். இந்த மாதிரி மழை புயல் வெள்ளத்துலலாம் எங்களுக்கு பள்ளிவாசலை திறந்து விட்டு வாங்க தம்பி வாங்க, நான் உள்ள போங்க, போய் படுத்துங்க, சோறு தின்னுங்கன்னு சொல்லி எங்களை காப்பாத்தின இந்த இஸ்லாமிய சமூகத்துக்காக நாங்க பேசாம வேற யாரு பேசுவா? வேற யாரு பேசுவா? அப்புறம் இந்த வந்து எஸ்டிபிஐ கட்சியினுடைய அந்த கோட் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். பயத்தில் இருந்து விடுதலை, பசியிலிருந்து விடுதலை. அப்புறம் இந்த கட்சியினுடைய கொள்கை ஒண்ணு இருக்குங்க. அது நான் எந்த கட்சியிலையுமே பெருசா கேள்விப்பட்டது கிடையாது, எந்த கட்சியிலும் இல்லைன்னு நினைக்கிறேன். தண்ணி அடிக்கிறவன் குடிக்கிறவன் அந்த கட்சியில உறுப்பினரா இருக்கக்கூடாதுன்னு சொல்றது இந்தியாவிலே அந்த கட்சி தான் நான் நினைக்கிறேன். இப்படிப்பட்ட கட்சி அவசியம்னு சொல்றேன், அப்படிப்பட்ட தொண்டர்களும் அவசியம்னு சொல்றேன். இப்படி ஒரு ஒழுக்கமான கட்சி தான் நாட்டுக்கு தேவை, இப்படிப்பட்ட ஒழுக்கமான கட்சி தான் நாட்டுக்கு முன்னுதாரணம்னு சொல்றேன். அப்புறம் அந்த கட்சியினுடைய வந்து மாநில தலைவரை பத்தி பேசணும். இதை நான் வந்து அதாவது இந்த ஸ்டேஜில் அண்ணனை வச்சுக்கிட்டு நான் அதாவது அவர் முன்னாடி வந்து அதாவது அவர் முன்னாடி நான் வந்து முகஸ்துதி பாடுறதுக்காக நான் பேசல. எந்த விதமான கெத்து ஈகோ தாண்டாங்கிற எண்ணம் இல்லாத ஒரு தலைவர்னா அண்ணன் தான், நெல்லை முபாரக் அண்ணன் தான். ஏன் அதை சொல்றேன்னா, நம்ம வீட்டுல வந்துங்க போன வருஷம் ஒரு சின்ன விசேஷம், நான் அண்ணன்ட்ட சொல்லல. ஆனா அண்ணன் வந்து என் நம்பரை வந்து வாங்கிட்டு எனக்கு அவர் வந்து பேசணும், சொல்லணும், வாழ்த்துக்கள் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அந்த இடத்துக்கு கட்சிக்காரங்களை அனுப்பிச்சணும்னு அவசியம் இல்லை. அண்ணன் எனக்கு கால் பண்ணி, தம்பி இந்த மாதிரி தம்பி கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் தம்பி, நீங்க வந்து கண்டிப்பா நல்லா இருக்கணும் தம்பி, நான் வந்து கொஞ்சம் வந்து தம்பி வெளியே இருக்கிறதுனால என்னால அந்த ப்ரோக்ராம்க்கு வர முடியல அப்படின்னு சொல்லி சாயந்தரமா அந்த வந்து நிகழ்ச்சி நடக்கும் பொழுது கட்சிக்காரங்களை வந்து அமுச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அண்ணன் அமுச்சு வச்சாங்க. அப்படி ஒரு ஈகோ இல்லாத, கெத்து இல்லாத, தான் தான்ங்கிற அதாவது அந்த செலிபிரிட்டி மனநிலை இல்லாத ஒரு மாநில தலைவர். இப்படியான மாநில தலைவர் வந்து மற்ற தலைவர்களுக்கு ஒரு முன்னுதாரணம்னு சொல்றேன். அப்ப இந்த கட்சி நடத்தக்கூடிய வக்பு மாநாட்டுல வந்து நம்மளை வந்து பேச கூப்பிட்டு இருந்தாங்க. இப்ப இதுக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாம் சொன்னாங்க, இந்த வக்பு இந்த வந்து சட்ட திருத்த மசோதால இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கெல்லாம் பிரச்சனை, அவங்களுடைய மத உரிமைகள் வந்து பறிக்கப்படுது, அவர்களினுடைய சொத்துக்கள் வந்து பறிக்கப்படுகிறது, இதற்கெல்லாம் வழிவகை செய்வதுதான் இந்த மசோதா அப்படின்னு சொன்னாங்க. அதுல மாற்றுக்கிறதே இல்ல. ஆமா, இதுல இன்னொன்னு நான் சொல்ல வந்திருக்கேங்க, இந்த சட்டம் மட்டும் கண்டிப்பாக பாஸ் செய்யப்படும். இந்த சட்டம் மட்டும் பாஸ் ஆயிடுச்சுன்னா அயோத்தியில எப்படி ஒரு கலவரம் நடந்துச்சோ அது போல இந்தியா முழுக்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் நாம ரெண்டு பேரும் அடிச்சுப்போம். நம்ம ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்க கூடிய சூழ்நிலையை உருவாக்குவதுதான் அந்த சட்டம். அது எப்படிடா இந்த சட்டத்துல எப்படிடா நாம ரெண்டு பேரும் அடிச்சுப்போம் அப்படின்னா, அந்த சட்டத்துல அவன் ஒரு விஷயத்தை வச்சிருக்கான். என்ன வச்சிருக்கான்? இந்த மாதிரி வந்து இந்த வக்பு சம்பந்தமான சொத்துக்கள் அந்த இதையெல்லாம் வந்து யார் நிர்வாகம் செய்யறாங்கன்னா சென்ட்ரல் கவுன்சில்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து 22 பேர் கொண்ட குழு இருக்கு. அதுல வந்து 12 பேரை இஸ்லாமியர்கள் அல்லாதவரை அந்த குழுல வைக்கணும்னு சொல்றான். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க, இந்த வக்புக்கு வந்து சொத்துக்களை யார் கொடுக்கலாம் அப்படின்னா, அதாவது இஸ்லாமியர்கள் மட்டும் கொடுக்கணும்னு இல்லைங்க, இந்துக்களும் கொடுக்கலாம். ஏன்னா இதற்கு முன்பாகவும் பாத்தீங்கன்னாக்க அன்றைக்கு வந்து நீங்க பாத்தீங்க அப்படின்னாக்க இந்த வந்து மசூதிகளுக்கு வந்து இந்து மன்னர்கள் சொத்துக்கள் கொடுத்திருக்காங்க. அது போல பள்ளிவாசல்களுக்கும் அது போல கோவில்களுக்கும் இஸ்லாமிய மன்னர்கள் வந்து சொத்துக்களை கொடுத்திருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னா, இந்த சத்ரபதி சிவாஜின்னு இவங்க எல்லாம் சொல்றாங்கல்ல, அந்த மண்ணை வந்து கர்நாடகால இருக்கக்கூடிய சிருங்கேரி மடத்தை வந்து பார்ப்பனர்களினுடைய சிருங்கேரி மடத்தை வந்து கொள்ளையடிச்சுட்டு போயிடுறாங்க. அந்த மடத்துக்கு தேவையான விஷயங்களை எழுதி சொத்து எழுதி கொடுத்து அந்த வந்து மடத்தை அந்த அந்த வந்து இடிஞ்சு போன மடத்தை வந்து மறுசீரமைப்பு செய்யறதுக்காக நிதி கொடுத்தவர் வந்து திப்பு சுல்தான்.
அது மட்டும் இல்லாம கோயம்புத்தூர்ல ஒரு வந்து சிவன் கோயிலுக்கு வந்து திப்பு சுல்தான் அவர்கள் வந்து அன்னைக்கு வந்து அந்த கோவிலை கட்டி கொடுத்ததுனால இன்னைக்கும் அந்த கோவில்ல வந்து மைசூர் இருக்க பக்கம் தீபார்த்தனை காமிச்சுக்கிட்டு தான் சிவனுக்கே காட்டுவாங்க. இப்படி பல இடங்கள்ல வந்து இந்து கோவில்களுக்கு வந்து இஸ்லாமிய மன்னர்கள் கொடுத்திருக்காங்க. அது போல மசூதிகளுக்கும் இந்து மன்னர்கள் வந்து ஒரு காலகட்டத்துல கொடுத்திருக்காங்க. இப்படி எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது இன்னைக்கு இருக்கக்கூடிய வந்து சொத்துக்கள்ல வந்து இவன் என்ன சொல்றான்னா, அதாவது இஸ்லாமியர்கள் தான் கொடுக்கணும், அவங்க வந்து பை பிராக்டிசிங் முஸ்லீமா இருக்கணும், அவங்க 5 வருஷம் முஸ்லீமா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கொண்டு வரான். சரி, இது கூட ஒரு பக்கம் தப்பு இல்லைன்னு வச்சுப்போம். அடுத்தது ஒண்ணு சொல்றான், இதற்கு முன்னாடி கொடுக்கப்பட்ட சொத்துக்கள்ல இப்ப வந்துங்க இது மன்னர் காலத்துல இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு பட்டா இருக்கும், பத்திரம் இருக்கும். ஆனா இன்னைக்கு அந்த மாதிரி வந்து இது அதாவது இன்னைக்கு வந்து பட்டா பத்திரங்கள்லாம் இருக்கும். ஆனா அன்னைக்கு வந்து அப்படி எதுவுமே கிடையாது. அன்னைக்கு வந்து ஏதோ ஒரு சின்ன வந்துங்க தகடு மாதிரி கொடுத்துருக்கலாம், இல்லைன்னா வாய் வழியா சொல்லியிருக்கலாம். இப்ப அப்படிப்பட்ட சொத்துக்களுக்கெல்லாம் இவன் என்ன சொல்றான் அப்படின்னா, நீங்க வந்து சரியான பத்திரத்தை கொடுக்கணும், இல்ல அந்த சொத்துல யாராவது பிரச்சனை இருக்குன்னு ஒருத்தன் வந்து சொல்லிட்டானா அதனுடைய இறுதி முடிவை வந்து மாவட்ட ஆட்சியர் தான் எடுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வைக்கிறான். இப்ப வந்து மோடி அரசாங்கத்துக்கு கீழே இருக்கக்கூடிய, இன்னும் சொல்ல போனால் யூபியில இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வீடெல்லாம் அங்க இருக்கக்கூடிய வந்து கலெக்டருங்கெல்லாம் புல்டோசர் கொண்டு இடிச்ச கதை நமக்கு தெரியும். இப்ப அந்த மாதிரி பெரும்பாலான கலெக்டர்கள்லாம் இங்க இருக்கக்கூடிய ஒன்றிய அரசுக்கு ஆதரவா செயல்பட்டால் இங்க இருக்கக்கூடிய பாஜக காரர் ரவுடிங்க பொறுக்கிங்க இங்க இருக்கக்கூடிய வந்து கேங்ஸ்டர்ஸ் மாஃபியாக்கள்லாம் உள்ள வந்து இந்த சொத்துக்கள்ல பிரச்சனை இருக்குன்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணா, இந்த சொத்துக்கள் வந்து கோவிலுக்கு தான் சொந்தம்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணா, இந்த வந்து சொத்துக்கள் எங்களுக்கு தான் சொந்தம்னு ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணா, கலெக்டர் வந்து ஆர்டர் போட்டு அந்த சொத்தை யாருக்கு கொடுக்கிறாருங்கிறதுக்கு முன்னாடி நமக்குள்ள சண்டை வருமா வராதா? அப்ப என்ன சொல்லுவான், பாத்தியா பாத்தியா இந்தியாவிலே இந்துக்களுக்கு வந்து வாழ முடியல, சொத்துக்கள்லாம் அவன் சொத்துங்கிறான், பாத்தியா அவன் பிரச்சனை பண்றான், பாத்தியா அவன் இந்த இடம் எந்துன்னு சொல்றான், பாத்தியா இந்த வந்து பள்ளிவாசல் எந்துன்னு சொல்றான், பாத்தியா மாறாக இந்த கோவில் வந்து என்னோடதுன்னு சொல்றான், பாத்தியா, இப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணுவதன் மூலியமா இந்த விஷயம் என்னன்னே தெரியாத நாம யாரு கூட மோதணும், நம்மளைய யாரு அடிமைப்படுத்தி வச்சிருக்கா, நம்மளைய யாரு வந்து ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருக்கா அப்படிங்கறதே தெரியாம நாம இந்த வந்து பார்ப்பனியமான ஒன்றிய அரசாங்கமான பாஜகவை எதிர்த்து நிக்கணுங்கிற அந்த புரிதல் இல்லாத இந்துக்கள் என்ன பண்ணுவான், இஸ்லாமியர்கள் மீது தவறான ஒரு எண்ணத்துக்கு வருவான். அப்ப வழக்கம் போல என்ன மாதிரி நான் வந்து முன்னாடி எப்படி இருந்தனோ அது போல நாலு, அதாவது நான் முன்னாடி எந்த இடத்துல எப்படி இருந்தனோ அது போல ஒரு 4 பேர் சேர்ந்து இந்த விஷயத்தை தூண்டி விட்டானா ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அயோத்தி போல ஒரு கலவரம் வருமா வராதா? அப்ப இந்த கலவரம் வரக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரியான சட்டத்தை ஒழிக்கணும்னு நான் சொல்லுவேன். அது மட்டும் இல்லாம இந்த சட்டம் இந்த வந்து அது மட்டும் இல்லாம இவனுங்க வந்து கொண்டுட்டு வரக்கூடிய இந்த வந்து திருத்த சட்ட மசோதாவானது நம்ம இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கே எதிரானது. அதாவது அதை நம்ம இன்னும் ரொம்ப டீட்டெயில்டா சொன்னோம்னா ஆர்டிகல் 25, 26 இதெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மத உரிமைகள், மனசாட்சி சுதந்திரம், வழிபாட்டு உரிமை, பண்பாடு உரிமை, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் எதிரானது இந்த சட்டம். அப்ப இந்த வந்து நரேந்திர மோடி ஒன்றிய அரசு வந்து என்ன பண்ணுதுன்னா, நமக்கு ஒரு வாக்கு வங்கி வேணும், நாம இன்னும் ஜெயிக்கணும்னா இங்க வந்து ஒட்டுமொத்த, அதாவது இவன் சொல்ற ஸ்டைல்ல ஒட்டுமொத்த இந்துக்களையும் ஒரு பக்கம் நிப்பாட்டணும் அப்படின்னா இவனுக்கு பொது எதிரியா இஸ்லாமியர்களை காட்டணும். அப்ப அந்த இஸ்லாமியர்களை காட்டணும்னா அவங்களுக்குள்ள பிரச்சனை இருக்கணும். அந்த பிரச்சனையை காட்டுவதன் மூலியமாக இங்க உனக்கு பிரச்சனை முஸ்லீம் தான், உனக்கு காரணம் முஸ்லீம் தான், உன் இடம் போது, அது போது, இது போது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கிரியேட் பண்ணி அடிச்சுக்க விடணுங்கிற நோக்கத்துல கொண்டுட்டு வர சட்டம் தான் இந்த சட்டம். அடுத்தது இந்த மாதிரியான ஒரு சட்டம் வரப்போறதுக்கு விஷயம்லாம் ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே சங்கத்துல என்ன சொல்லுவாங்கன்னா, எங்க கிட்ட இந்த இவனுங்களெல்லாம் வந்து பள்ளி வாசலெல்லாம் புடுங்கணும், இவனுங்களுடைய எல்லா இடத்தையும் புடுங்கணும், இவனுங்களுக்குள்ள பூந்து இவனுங்களை வந்து சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கி நிராயுத பணி ஆகணும், அப்பதான் இவனுங்களெல்லாம் அடக்க முடியுங்கிற மாதிரியான வார்த்தைகளை வாசகங்களை எங்க கிட்ட நாங்க வந்து RSSல பாஜக இருக்கும் பொழுது சொல்லி இருக்காங்க. அதனாலதான் இப்ப அவனுங்க செஞ்சுக்கிட்டு இருக்கானுங்க. இது ஒண்ணும் இன்னைக்கு பிளான் செய்யப்பட்டு நாளைக்கு செஞ்ச விஷயம் இல்லை. இது பல வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து இது வந்து பல வருஷத்துக்கு முன்னாடியே பிளான் செய்யப்பட்டு இன்னைக்கு வந்து எக்ஸிக்யூட் பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. அப்ப இவனுங்க வந்து இஸ்லாமியர்கள் சொத்தை மட்டும்தான் புடுக்குறானுங்களா? ஒண்ணும் இல்லைங்க. இந்த வந்து தில்லை நடராஜர்னு ஒரு கோயில், அந்த வந்து கோவில வந்து யார் நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா ஒரு வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவர் தான் அந்த கோவிலை வந்து நிர்வாகம் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கோவில் சாவி வந்து அந்த வந்து வன்னியர் சமூகத்தை சேர்ந்த பிச்சாவரம் சாமின்னு சொல்லுவாங்க, அவங்க வீட்டுலதான் இருந்துச்சு. இன்னைக்கு இந்த வந்து பிராமின் பசங்க, குடுமி போட்ட பசங்க உள்ள வந்துட்டு இன்னைக்கு அந்த சாவியை புடிங்கிட்டு அந்த கோவில்ல இருக்கக்கூடிய பல்லாயிரம் கோடிக்கணக்கான சொத்துக்களை, பல்லாயிரம், அதாவது இன்னும் சொல்ல போனா பல நூறு பல்லாயிரம் ஏக்கர் கணக்கான சொத்துக்களை ஆட்டையை போட்டு கையகப்படுத்திட்டானுங்க. இது மாதிரி ஒவ்வொரு கோவில்களையும் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட தலித் மக்களுடைய சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி இன்னைக்கு அந்த பார்ப்பனிய பசங்க கையில வச்சிருக்கானுங்க. நான் இந்த அண்ணாமலை போன்றவங்கள்ட்ட கேட்கிறேன், இந்து சமய, அதாவது இந்து சமய அறநிலைத்துறையில வந்து பிற மதத்தவர் இருக்கக்கூடாது. அப்ப அதே மாதிரி தானடா வந்து இஸ்லாமியர்கள் சம்பந்தமான விஷயங்களையும் பிற மதத்தவர்கள் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கணும். அதெல்லாம் உனக்கு ஒரு சட்டம், மத்தவனுக்கு ஒரு சட்டம்.
அது என்ன உனக்கு ஒரு சட்டம் மத்தவனுக்கு ஒரு சட்டம்? இவனுங்க இந்த இந்து சமய, அதாவது இவனுங்க இந்த இந்து கோவில வந்து எங்கள்கிட்ட கொடுங்க நாங்க பாத்துக்கிறோம் இவனுங்க வந்து சொல்றது என்னுடைய நோக்கம் என்ன தெரியுமா? எங்க ஊர் பக்கத்துல சிறுவாச்சூர்னு ஒரு கோயிலுங்க. அங்க இருக்கக்கூடிய ஒரு வந்து காட்டு கோவில வந்து ஒருத்தன் வந்து என்ன பண்றான், இடிச்சிடுறான். அதை எவன் இடிச்சான்னு தெரியல. நாங்களாம் என்ன தெரியுமா பண்றோம், இது வந்து மதமாற்றம் செய்வதற்கு தடையாக இருக்கும் காரணத்தினால் கிறிஸ்துவ மிஷினரிகள், அதாவது இது கிறிஸ்துவ மிஷினரிகளால் கிறிஸ்துவர்களால் இடிக்கப்பட்ட கோவில் அப்படின்னு நாங்க ஒரு விஷயத்தை கிளப்பி விடுறோம். பயங்கரமா பத்திக்குது பிரச்சனை. அதை தொடர்ந்து அன்னைக்கு வந்து இந்து முன்னணி எல்லாம் சேர்ந்து போராட்டம் ஆர்ப்பாட்டம். கடைசியில அந்த கோவில யாரா இடிச்சானா ஒரு பிராமின், அவன் பேர் வந்து நாதன் என்கிற நடராஜன். அவனை வந்து சிசிடிவி ஃபுட்டேஜோட போலீஸ் தூக்குறாங்க. அந்த கோவிலை கட்டி தரணும்னு சொல்லி கிட்டத்தட்ட அவன் என்ன பண்ணிட்டாங்கன்னா, அதாவது வந்து கிட்டத்தட்ட 1.25 கோடி ரூபாய் பணத்தை வந்து வசூல் பண்ணிடுறானுங்க. இந்த அண்ணாமலையும் கூட சேர்ந்துதான். அந்த கோவில் 8 மாசம் 10 மாசம் ஆகியும் அந்த கோவில் வந்து கட்டி தரப்படல. அங்க உள்ள மக்கள்லாம் நம்ம கிட்ட சொல்றாங்க. நாம அப்பதான் அதுல இருந்து வெளியே வந்திருக்கோம். இவனுங்களுக்காக அந்த கோவில போய் இருந்து ஆதாரப்பூர்வமா பேசி ஃபர்ஸ்ட் இந்த கோவில் சம்பந்தமான ஸ்கேம நான் வெளியே கொண்டு வர பேசுறேன். இந்த பணத்தை வசூல் பண்ண கார்த்திக் கோபிநாத்ங்கிற யூடியூபரை தூக்கி உள்ள வைக்கிறாங்க 2 வாரம். அதற்கு அப்புறம் தான் அந்த கோவில் வந்து கட்டி கொடுக்கப்பட்டுச்சு. இந்து கோவில்களுக்கே இந்த நிலைமை தான் இவனுங்களால. யாரால? பார்ப்பனர்களால, இன்னொன்னு பார்ப்பன அடிமைகளால. இந்த பிரச்சனைக்கு ஆரம்பத்தை இங்க நம்ம ஸ்டேட்ல வந்துங்க கிளப்பிருக்கானுங்க. எங்கன்னா இங்க பக்கத்துல தாங்க திருப்பரங்குன்றம். சரி, அந்த கோவில சாமி கும்பிடலாம் அப்படின்னு முந்தானத்து வந்தா நம்மளே வந்து காவல்துறை ஏதோ ஒரு வந்து டெரரிஸ்ட வந்து இது கைது பண்ற மாதிரி லாக் பண்ணி கைது பண்ணி போன் எல்லாம் பிடிங்கி பயங்கர அட்ராசிட்டி. ஆனா அச்சிராஜா மாதிரியான ஆட்களுக்கு வந்து நீங்க வந்து சிவப்பு கம்பளத்தை போட்டு கொடுப்பீங்க. நல்லா பேசியா, பயங்கரமா பேசியா, கலவரம் வரட்டியா, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டே கொடுப்பீங்க. என்னங்க அதெல்லாம்? அதுல ஒரு காவல்துறை சேர்ந்தவர் சொல்றாரு, அச்சிராஜா பேசுனதுக்கு நம்ம கிட்ட சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. நேத்து வந்து காவல்துறையில இருந்து கூப்பிட்டு திருப்பரங்குன்றத்தை பத்தி பேச வேணாம்னு சொல்றாங்க. ஏங்க அச்சிராஜா மாதிரி பேசுறப்பெல்லாம் வேடிக்கை பாக்குறீங்க, அச்சிராஜா மாதிரியான ஆட்கள் 10,000 பேரை சேர்த்து வந்து கூட்டம் போடுறப்ப வந்து வேடிக்கை பாக்குறீங்க, அச்சிராஜா வந்து ஆரம்பமே அயோத்தி தான் சொல்றப்பல அப்பெல்லாம் வேடிக்கை பாக்குறீங்க. ஆனா இதெல்லாம் தப்பியா? நாங்கெல்லாம் அண்ணன் தம்பிங்கயா, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் இல்லையா, எங்களுக்கு கந்தரும் வேணும், எங்களுக்கு சிக்கந்தரும் வேணும், எங்களுக்கு சாமியும் வேணும், எங்களுக்கு அல்லாவும் வேணும், எங்களுக்கு அண்ணனும் வேணும், எங்களுக்கு தம்பியும் வேணும் அப்படின்னு பேசுறதுக்கு நாங்க வந்தா உங்களுக்கு பிரச்சனையா தெரியுது. எப்படி அப்படின்னு பேசுறதுக்கு நாங்க வந்தா உங்களுக்கு வந்து பிரச்சனையா தெரியுது. அதுல ஒரு அதிகாரி சொல்றாருங்க, சார், அவர் பேசுனது வந்து, அதாவது அவர் பேசுனது மாதிரியான பிரச்சனை வந்துடக்கூடாது, நாம வந்து மத நல்லிணக்கமா இருக்கணும்னு சொல்றதுக்கு தான் சார் நான் வந்தேன்னு சொல்றேன். அதுக்கு அவர் சொல்றாரு, அச்சிராஜாவும் மத நல்லிணக்கமா தானே பேசினாரு. அச்சிராஜா மத நல்லிணக்கமா பேசினாரா? அடப்பாவி, இது எப்படா நடந்துச்சு? அச்சிராஜாலாம் மத நல்லிணக்கமா பேசியிருந்தா உலகம் அப்படி இதை வந்து என்ன சொல்றதுன்னு தெரியலன்ட்டு நான் ரொம்ப ஷாக் ஆயிட்டேன். சார் ரீலொகேட் this sir, இது நான் அவர்கிட்ட கேட்கிறேன் சார், ரீலொகேட் தர்கான்னு சொல்றாரு, இது எப்படி சார் மத நல்லிணக்கம் ஆகும்னு சொன்னா அதுக்கு ஒரு பெரிய விளக்கத்தை கொடுத்தாருங்க. நீங்க எல்லாமே கேட்கணும், சரியான விளக்கம், பயங்கரமான விளக்கத்தை கொடுத்தாரு. இந்த மாதிரியான விளக்கத்தை அச்சிராஜாவே யோசிச்சு பார்த்திருக்க மாட்டாரு. அவர் என்ன தெரியுமா சொல்றாரு என்கிட்ட, அதாவது அங்க உள்ள தர்காவை வந்து அப்புறப்படுத்துவதன் மூலமாக நாமெல்லாம் மத நல்லிணக்கமா இருக்கலாம் தான்ப்பா அவரு சொல்றாரு, அதை நீங்க ஏன்பா தப்பா நினைக்கிறீங்க? உடனே நான் மேல சொன்ன ரிப்போர்ட் பண்ணேன். இப்படிப்பட்ட வந்து காக்கிவாதிகள் வந்து காவியவாதிகளாக மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினா இந்த வந்து மதுரை பிரச்சனை எப்படி சார் அடங்கும்? அங்க உள்ள மாவட்ட நிர்வாகம் அந்த பிரச்சனை வந்து அடங்கணும்னு நினைக்கல சார், அந்த பிரச்சனை இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அந்த பிரச்சனை அடங்கணும்னு நினைச்சிருந்தாக்க அவங்களுடைய போக்கு வேற மாதிரி இருந்திருக்கும். 10,000 பேர் ஒருத்தன் வந்து கோர்ட் ஆர்டர் போட்டு 10,000 பேர் 1 ஹவர்ல சேர்றாங்கன்னா அது அந்த மாவட்ட நிர்வாகத்தினுடைய தோல்வி, அந்த வந்து மாவட்டத்தினுடைய உளவுத்துறையோட தோல்வி. அந்த இடத்துல வந்து ஆரம்பமே அயோத்தி தான் அந்த ஆள் வந்து பேசுறாப்புல. இதை கேட்டு ரெண்டு பக்கமும் வந்து வெட்டிக்கிட்டு அடிச்சுக்கிட்டு செத்து போனா யார் கேஸ் வாங்குறது, யார் ரோட்ல நிக்கிறது? அச்சிராஜா வந்து கார்ல வந்து அவர் பாட்டுக்கு வந்து ஆட்டிக்கிட்டு போயிடுவாரு, நாங்க அடிச்சுக்கணுமா அப்படின்னு கேட்டா சரிங்க பாக்குறேங்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த விஷயத்துல இறுதியா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், ஏன்னா எனக்கு பிறகு வந்து நிறைய பேர் வந்து பேசுறதுக்கு இருக்காங்க, அதனால நம்மளால வந்து ரொம்ப நேரம் பேச முடியல. எங்களுக்கு திருப்பரங்குன்றத்துல கோவிலும் வேணும், அங்க இருக்கக்கூடிய தர்காவும் வேணும். எங்களுக்கும் அதாவது இன்னும் சொல்ல போனா உண்மையாலுமே சாமி கும்பிடுற எங்களுக்கும் இவங்களுக்கும் எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா எங்களுடைய பாரம்பரியமும் இது. இன்னும் சொல்ல போனால் நாங்க கும்பிடக்கூடிய முனியப்ப, ஐயனாரு, கருப்பணசாமிக்கு நாங்க ஆடு வெட்டி கோழி வெட்டி மாட்டு ஈரல் வச்சு இதெல்லாம் வச்சுதான் நாங்க வந்து படைப்போம். நாங்க எங்க சாமிக்கு இப்படிதான் கும்பிடுவோம். அதே மாதிரி தான் அவங்களும் பண்றாங்க. இந்த விஷயம் வந்து எங்களுக்குள்ள எந்த விதமான வந்து மத போக்கோ மத பிரச்சனையோ கிடையாது. இன்னும் சொல்ல போனால் இவன் சொல்ற வந்து முருகனை, அதாவது இவன் சொல்ற வந்து சிவசுப்பிரமணியர் வந்து எங்களுடைய கடவுள், அவர் வந்து முருகர், அவர் வந்து இன்னும் சொல்ல போனால் வேட்டை சமூகத்தை சேர்ந்தவர். அவருக்கும் ஒரு காலத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆட்டு ரத்தமும் திணையும் தான் வச்சு படைச்சதாக திருமுருகாற்று படையில வந்து இருக்கக்கூடிய வந்து ஆதாரங்கள் சொல்லுது. அவங்க ஒரு பக்கம் வந்து ஆட்டை வெட்டுட்டோம், நீங்க ஒரு பக்கத்தை வந்து சாம்பார் சாதத்தை போடுங்க, எங்களுக்குள்ள எந்த பிரச்சனையும் கிடையாது, நாங்கெல்லாம் ஒற்றுமையா தான் இருக்கோம். எங்களை வந்து அடிச்சுக்க விடணுங்கிற நோக்கம் உங்களுக்கு இருந்தால் அது கண்டிப்பாக தமிழ்நாட்டுல தோல்வியுறும், தோல்வியுறும், தோல்வியுறும். ஒவ்வொரு இடத்திலும் நீ பண்ற பிரச்சனைய, நீ பண்ற கலவர ஸ்டைல, நீ வந்து சாமி எந்த யோ அச்சிராஜா உன்னைய கேட்கிறேன், நீ நானும் ஒண்ணுன்னு சொல்ற என்ன? யோ அச்சிராஜா நான் உன்னை கேட்கிறேன், நீ நான் அதாவது நீ நானும் ஒண்ணுன்னு சொல்ற, என்னால இங்க இருக்கக்கூடிய பள்ளிவாசலுக்குள்ள போக முடியுது, இங்க இருக்கக்கூடிய திருப்பரங்குன்ற கோயிலுக்குள்ள போக முடியல. இப்படி இருக்க சூழல்ல நீ நானும் எதை வச்சு ஒண்ணுங்கிற? நீ அதாவது நீ நானும் நாமெல்லாம் வந்து இந்துக்கள் ஒண்ணுங்கிற, அப்படி நான் இன்னும் ஏன் காலனி தெரு காலனி தெரு இருக்கு, குடியான தெரு குடியான தெரு இருக்கு, இந்த சாதிக்கார அந்த சாதிக்கார இந்த சாதிக்காரன்னு ஏன் இருக்கு? நீ நானும் ஒண்ணுங்கிற, நான் அதாவது நீ நானும் இந்துங்கிற, நீ நானும் ஒண்ணுங்கிற, நாமெல்லாம் சாமி கும்பிடுறங்கிற. நாளைக்கு சத்தியபிரபு வந்து முனியப்பனுக்கு கடா வெட்டி கூப்பிடுறேன், என் பக்கத்துல நீ உட்கார்ந்து சோறு திங்க முடியுமா அச்சிராஜா? என் பக்கத்துல நீ உட்கார்ந்து சாமி கும்பிட முடியுமா அச்சிராஜா? என் பக்கத்துல நீ வந்து இடிச்சுட்டு உட்கார முடியுமா அச்சிராஜா? கேட்கறது இங்க இருக்கக்கூடிய இது இந்த கேள்வியை கேட்கறது, இந்த வந்து கேள்வியை அச்சிராஜாவை பத்தி கேட்கறது இங்க இருக்கக்கூடிய வந்து ஃபாருக்கோ இல்ல இங்க இருக்கக்கூடிய ஜேம்ஸோ இல்ல கேட்கறது, சத்தியபிரபு கேட்கிற, நீ சொல்ற இந்து கேட்கிற, இங்க பார் கையில கயிறு கட்டி இருக்க, இங்க பார் பொட்டு வச்சிருக்க, நான் வந்து முனியப்பன் கருப்பனோட தீவிரமான பக்தன், இன்னைக்கு கூட வந்து கறி தின்னுட்டு தான் வந்து பேசுற, உனக்கு என்ன உனக்கு எனக்கு என்னையா பிரச்சனை? நான் கேட்கிறேன், உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்? இன்னும் இதெல்லாம் தாண்டி இன்னொன்னு கேட்கிறேன், அப்படி உனக்கு இந்த கோவிலை காப்பாத்தணுங்கிற எண்ணம் இருந்தால் உன் சாதிக்காரனை கூப்பிடு, பார்ப்பனனை கூப்பிடு, 4 பேர் கூட நீங்க தாங்க மாட்டீங்க, 4 பேர் கூட உன் கூட வர மாட்டான். ஆனா உனக்கு கூட்டம் வேணும், உனக்கு அதை வச்சு கலவரம் செய்யணும், உனக்கு அதை வச்சு பிரச்சனை பண்ணணும், உனக்கு அதை வச்சு கேஸ் வாங்குறதுக்கெல்லாம் நாங்க வேணும். ஆனா கோவிலுக்குள்ள வரணும்னா நாங்க வந்து கூடாது, நம்மளாம் சமம்னா கூடாது, நம்மளாம் ஒன்னா நிக்கலனா கூடாது. நீ என்னைய மனுஷனா பார்க்க மாட்ட, ஆனா என்னைய வந்து பள்ளிவாசலுக்குள்ள விடுறான், என்னைய சமமா நடத்துறான். ஒவ்வொரு மழை வெயில் கும்பத்திலையும் எனக்கு பள்ளிவாசல திறந்து என் சமூகத்துக்கு என் அண்ணன் தம்பிக்கு நான் இருக்கேன்டா மாப்பிள்ளன்னு சோறு போடுறான். அந்த சமூகத்து மேல நீ கைய வைக்க நினைச்சா, ஏ பாப்பார பயலே, ஏ பார்ப்பனிய தீவிரவாதியே, ஏ நூல் போட்ட பார்ப்பன தீவிரவாதி அச்சிராஜாவே, உன் கலவர புத்தி யூபியில நடக்கும், தமிழ்நாட்டுல நடக்காதுடா. சத்தியபிரபு போல மாவட்டத்துல ஒவ்வொரு இடத்துக்கும் வீதி வீதியா போய் அவனும் அதாவது அவன் சொல்ற இந்து நாம கிடையாது, நாம வேற, அவன் வேற, நாம ஒண்ணு கிடையாது, அவன் கூட நாம நிக்க கூடாது அப்படின்னு கண்டிப்பா நான் பேசுறதுக்கு தயாரா இருக்கேன். இதன் சார்ந்து எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சந்திக்க தயாராக இருக்கேன். என் சொந்த பந்தமான இஸ்லாமியர்களுக்கு எங்க பிரச்சனைனாலும், இந்து முஸ்லிம் சார்ந்த பிரச்சனைனாலும் அங்க வந்து பேசுறதுக்கு நான் தயாரா இருக்கேன். யாருனாலும் கண்டிப்பா சொல்லலாம்.
அதாவது ரொம்ப டைம் ஆனதுனால நான் என் பேச்சை முடிச்சுக்கிறேன். எல்லாருக்கும் ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அதாவது இங்க இருக்கக்கூடிய வந்து இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரச்சனைனா பொட்டு வச்ச சத்யபிரபு அல்லாஹு அக்பர் அப்படின்னு சொல்லவும் தயங்க மாட்டேன், வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லவும் தயங்க மாட்டேன்.
அடுத்தபடியாக சிறப்பு விருதினை கௌரவப்படுத்தும் நேரம். சமூக செயற்பாட்டாளர் சத்யபிரபு செல்வராஜ் அவர்களுக்கு மதுரை மாவட்ட ஊடக அணி பொறுப்பாளர் தாஜுதீன் அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துவார்கள். தீர்மானம் நிறைவேற்ற வருமாறு ரியாஸ் கான் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
வழிபாட்டு தலங்கள் சட்டம் 1991 உறுதியாக அமல்படுத்திடு. வழிபாட்டு தலங்கள் சிறப்பு சட்டமானது 1991 ஆகஸ்ட் 15.